பிரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, நீங்கள் வந்து பல கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. என்ன வந்து கேட்குறீங்கன்னா, நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் போனீங்க, நீ திருந்த மாட்ட, நீ ஊர் சுற்றி அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்களே தான் சொன்னீங்க. இதே கமெண்ட் பாக்ஸில் ஒரு வீட்டில் இருந்து நான் வீடியோ போடும்போது நீங்களாக தான் சொன்னீங்க, நீ இதுதான் உனக்கு பொழப்பா, வேறு வேலையே இல்லையா, அந்த மாதிரிலாம் நீங்கள் தான் சொன்னீங்க. பிள்ளைய தூக்கிட்டு அலையிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வேலை தந்துட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் உங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னு ஹெல்ப்பாக கேட்டதை கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப இதாக பேசுனீங்க. இன்னும் 2 நாளில் கேட்பா, இன்னும் 3 நாளில் கேட்டுறோம், மறுபடியும் கேட்பா அப்படிலாம் நீங்கள் தான் சொன்னீங்க. அதனால தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், யாராச்சும் வேலை பார்த்து கொடுங்க அப்படிங்கும்போது உங்களில் ஒருத்தர் தான் அவங்க, உங்களை மாதிரி தான் இனியும் பாவம் அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. அதே எண்ணத்தில் தான் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வாம்மா இங்கே வந்து இரு, அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்துக்கலாம், நான் ஏதோ ஒரு வேலை வந்து உனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து அவங்க கூப்பிட்ருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களையே தப்பாக பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அப்போ நாளை பின்ன நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? உங்களில் ஒருத்தங்க தான் அவங்க, சரியா? அதே மாதிரி நான் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து ஹெல்ப் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானாக போயிட்டேன் அப்படின்னு ஹெல்ப் பண்ணலை. இவங்க யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்களே சொல்லுங்களேன். வீட்டில் உள்ளவங்களே ஹெல்ப் பண்ணலை, அப்படி ஏன் அவங்கக்கிட்டலாம் பேச்சு வாங்கி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னைய நேரில் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நானும் உங்களையும் எதுவும் நான் சொல்ல விரும்பலை. நிறைய யூடியூபர் இருக்காங்க, நிறைய யூடியூபர் அதை சொல்கிறது ஒன்று, ஒரு சில இது உண்மையாக இருக்கும், ஒரு சில இது பொய்யாக இருக்கும். நீங்கள் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். என் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சோத்துக்கு கூட வழி இல்லாமல். அதனால தான் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் பொய்யாலாம் இந்த இதில் வந்து நான் சொல்லிக்கல. நான் இப்படி சொன்னேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, சாப்பாடுக்கு கூட வழி இல்லை, எனக்கு ஏதாச்சும் ஒரு வீட்டு வேலை பார்த்து தாங்கக்கா அப்படின்னு அந்த அக்கா கிட்ட வாயை திறந்து சத்தியமாக சொல்கிறேனே, என் வர்ஷா பாப்பா மேலே ஆணையாக சொல்கிறேன். இந்த வார்த்தை நான் சொன்னேன். அதனால் பாவப்பட்டு சரிம்மா நீ வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரியா? அதனால் யாரும் வந்து தப்பாக பேசாதீங்க. நான் வேலை வந்து கேட்டு தான் நான் வந்திருக்கேன். ஏதாச்சும் ஒன்று என்னால் முடிஞ்சதை நான் ஏற்பாடு பண்ணி தரேம்மா. இல்லைன்னா காசு வர்ற வரைக்கும் இங்கே இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் வந்து தப்பாக பேசாதீங்க. அதை தான் நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டேன். அப்படியும் மீறி நீங்கள் பேசுனீங்கன்னா பேசுகிறவங்கள நான் என் சொந்தமாக, நான் என் சொந்தம் என்னை வந்து ஃப்ரெண்டாக நினைக்கிறவங்க வந்து அந்த மாதிரி பேச மாட்டாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சவங்க வந்து அந்த மாதிரி பேச மாட்டாங்க. பண்ணாதவங்க தான் அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதனால் சரி, இதுக்கப்புறம் பேசுனீங்கன்னா உங்கள் இஷ்டம். இப்போ வந்து பாப்பா வந்து இங்கே உள்ள குழந்த கூட பையன் கூட விளையாடுற வீடியோ பார்க்க போகிறீங்க. அதோடு நான் இதை ரிப்பீட் பண்ணியிருப்பேன். அதனால் தயவுசெய்து பேசாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தங்க இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட வலியும் வேதனையும் புரியும். யாரும் இல்லாமல் நாங்கள் இருந்தோம் அங்கே வந்து. அதனால் இங்கே வந்து இவங்க கூடலாம் கொஞ்சம் பேசுகிறது கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக நீங்கள் வந்து பேசாதீங்க தயவுசெய்து. பேசுகிறீங்கல்ல, நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். ஹெல்ப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேசினா கூட பரவாயில்ல, இவ வந்து ஒன்றுத்துக்கு ஆக மாட்டா அப்படின்னு. நீங்களும் எதுவும் பண்ண மாட்டீங்க, மற்றவங்களையும் எதுவும் பண்ண விட மாட்டேங்கிங்க. நீங்களே சொல்லுங்கள், எனக்கு தெரியலை. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், தம்பியும் பாப்பாவும் விளாட்றாங்க.
எனக்கும் என் புருஷனுக்கும்.
வர்ஷா, வர்ஷா என்ன பண்ணுறீங்க? குளிச்சாச்சா? அண்ணா ஆ இப்படியா விளையாடிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? சில பிள்ளைங்க வந்து சண்டை போடுங்க, ஆனால் அந்த தம்பி ரொம்ப சமத்து.
உன் புள்ள அதுக்கு மேல சமத்து.
ஆ
உன் புள்ள அதுக்கு மேல சமத்து.
இல்லை இல்லை, நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்தாலே சண்டை போடுவாங்க, அது ஏன் பொருள் தொடாத அப்படின்னு.
அதெல்லாம் சும்மா இப்ப எல்லாம் பழகிடுச்சு. குடுத்து பழக்கம் தான் அது வந்துருச்சு.
பார்த்தீங்களா?
இதுவும் இந்த பால் டப்பாவும் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா பால் டப்பா மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெயின்லேயே மிஸ் ஆயிடுச்சா, எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, பேம்பர்ஸு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லு.
நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். தயவு செய்து உண்மைக்கும் சொல்கிறேனே, நீங்கள் தேவையில்லாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, கண்டதையும் பேசுகிறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பெத்தவங்களே நீயா தானே போன அப்படின்னு கண்டுக்க மாட்டேங்காங்க. இவங்களுக்கு என்ன கண்டுக்கணும்னு அவசியம்? நீங்களே சொல்லுங்கள். இவங்க யாரு? நீங்களே சொல்லுங்கள். அதை முதல்ல சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களையும் நீங்கள் பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. அது ஒன்று தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். இதுக்கப்புறமும் பேசுனீங்கன்னா அவங்க பேசுகிறவங்க வந்து என்னை சப்போர்ட் பண்ணுறவங்களா இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னு நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருங்க. அங்கே ஒத்தையில இருந்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து அண்ணன் கூட விளையாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சந்தோஷம் போதாதா? எதுக்கு நீங்கள் இப்படி காயப்படுத்துறீங்க? என் மனசு மட்டும் காயப்படுத்தலை, எனக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க மனசையும் நீங்கள் காயப்படுத்துறீங்க. அவங்க நல்லவங்க, குரான் படிக்கிறவங்க தெரியுமா? என்னமோ. வர்ஷா,
முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க. தேவையில்லாம அனாவசியமா பேசாதீங்கன்னு சொல்லு.
முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க. எதுவும் தெரியாம பேசாதீங்க. என்னை நேர்ல பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும், சரியா? பாருங்க, பயமே இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லை பாருங்க முகத்துல. பாருங்க. ஏய், அதெல்லாம் கரெக்டா வச்சு காலை தாண்டுவா. வேனுக்குன்னு வைப்பா வச்சா. யார் அது மேலே நின்று ஆட்டமா? ஏப்பா, ஆ ஏப்பா, சரி சரி, போதும் போதும்.
எந்திரி எந்திரி.
பேசுங்க பேசுங்க, நீங்க பேச எல்லாரும்.
இந்தா இதை புடி, இதை புடி. இப்பதாண்டி கத்துது.
பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி பூனை யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? பூனையை பாருங்க, வாழை பாருங்க, புஃபுன்னு எல்லாமே முடி புஃபுன்னு தான் இருந்ததாமா. இப்போதான் வெட்டி விட்ருக்காங்க. மூஞ்ச பாருங்க. ஏய் பூனைக்குட்டியை காட்டுங்க, மூஞ்சி காட்டுங்க. பார்த்தீங்களா, செம்மையா இருக்குல்ல, புலிக்குட்டி மாதிரி இருக்கும். அழகு புலிக்குட்டி. பாப்பா அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. இதுதான் இப்படிதான் விளையாடிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா பழகிக்குவா, அவளும் பேச வாங்க ஆரம்பிச்சிருவா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செய்து இப்போவும் நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட, தேவையில்லாமல் பேசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். யாரும் இல்லாமல் அடைஞ்சு கிடக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நான் சொல்லிக்கிறேன், ஊர் சுற்றுறா ஊர் சுற்றுறா நீங்கள் சொல்கிறீங்க, அதை தூக்கிட்டு அலையிறது எவ்வளோ கஷ்டம்னு நீங்களும் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? எதுக்கு பேசுகிறீங்கன்னு எனக்கும் ஒன்றும் தெரியல. மனசை கஷ்டப்படுத்தலான்னு பேசுகிறீங்க. சரி, உங்கள் சந்தோஷம் அதுதானா, பேசிட்டு போங்க. ம். ம்.
இவனை ஏன்டா கட்டி போட்டிருக்கீங்க?
ம்.